நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பெருமக்களே, அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதிகளுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். மணக்கோலம் பார்க்க வந்த என்னை மணமகனாக ஆக்கி இருக்கிறார்கள். இங்கே பேசுவதற்கு பெருமக்கள் எல்லாம் பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இங்கே பேசுவது என்பது உள்ளபடியே ஒரு தாய் வீட்டிற்கு வந்து பேசுவதைப் போல congress பேரியக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தாய் வீட்டை போலத்தான் எங்களுடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தளபதி தினத்திலே சொன்னார்கள், இந்தியாவிலே இருக்கிற அரசியல் இயக்கங்கள் எத்தனையோ இருக்கின்றன. மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி இருக்கிறார்கள், அவர்கள் காங்கிரசோடு இல்லை, உங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். அதே போன்று நீங்களும் காங்கிரஸை விட்டு விலகி இருக்கலாமே என்று சொன்னபொழுது எங்களுடைய தங்க தலைவர் தளபதி அவர் சொன்னார்கள், congress இயக்கம் என்பதை பற்றி தெரியாதவர்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம். என்னுடைய தந்தை தலைவர் கலைஞர் அவர்கள் கற்பித்திருக்கிறார்கள். congress பேரியக்கம் என்ன தெரியுமா? ரெண்டு கோடி பேரை ரெண்டு கோடி பேர் இழந்து இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த ஒரு இயக்கம் congress பேரியக்கம். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அலகாபாத்திலே அவருக்கு வீடு, கல்லூரிக்கு செல்வாராம். பத்து இருபது வாசல் இருக்குமா. அந்த பத்து இருபது வாசல்லையும் பத்து இருபது கார் நிற்குமா. அவர் எந்த வழியில போறாரோ அந்த வழியில அந்த கார்ல ஏறி போவாராம். அப்படிப்பட்ட பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, அந்த ரோஜாவின் ராஜா, இந்த தேசத்திற்கு விடுதலை வேண்டும் என்று சொன்ன பொழுது இருபது வருஷம் ஜெயிலில் இருந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரியா அந்த இயக்கம் congress. அது மட்டுமல்ல, அந்த இந்திரா காந்தி இந்த தேசத்திற்காக ரத்தத்தை சிந்தி, இந்த தேச ஒற்றுமைக்காக ரத்தத்தை சிந்தி, இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் இருந்த இயக்கம் இந்த congress பேர் இயக்கம். அது மட்டுமில்லை, அன்னை சோனியா கணவனை இழந்து கைம்பெண்ணாக நின்று கொண்டிருக்கிறார்களே, என்னுடைய அருமை உடன்பிறப்புகளே, நினைத்து பாருங்கள். இந்த தேசத்திற்காகத்தானே தன்னுடைய கணவனை இழந்தும் கூட இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்பதற்காக congress இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தோடு தான் நான் கூட்டணி வைத்துக் கொள்வேன், என்றைக்கு மாறாத கூட்டணி என்று சொன்னவரை எங்கள் தலைவர் தளபதி rahul gandhi சொன்னாரே, தளபதி பார்த்து rahul gandhi சொன்னாரே, தளபதி அவர்களே, தளபதி அவர்களே, உங்களை அண்ணன் என்று அழைக்கட்டுமா என்று சொன்னாரே. உலகத்தில் அதை விட உறவு உலகத்தில் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கம். உங்களுக்கு எங்களுக்கு ஒரு வேறுபாடும் கிடையாது. இந்த செல்வ பெருந்தகை எங்கெல்லாம் ஏமாத்தி எவ்வளவு சீட்டு எதை கேட்டாலும் வாங்கி போடுவாங்க. எங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்காது. அழகி இருக்காங்களே பார்த்தீங்களா, அவரும் அதே மாதிரி தான். இவங்கெல்லாம் ஒரே சீட்டிங்கில சீட்டு வாங்கி போறவங்க. ஆகவே இது வந்து ரெண்டும் ஒரே குடும்பத்தில். அந்த குடும்பத்திலே என்னுடைய உடன்பரவா சகோதரன் நம்ம சிவா இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். விழா ஒரு சாதாரண குடியானவனுடைய மகன் சிவா, சாதாரண ஏழை குடும்பத்தை சார்ந்தவன், விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், கடந்த கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று சொல்லி கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு தூய தொண்டனைத்தான் தளபதி அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறார். அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி. உள்ளபடியே சொல்றீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இவ்வளவு பெரிய தலைவரும் வந்து சிவாவுக்கு ஓட்டு கேட்கறீங்கன்னா சிவா எவ்வளவு பெரிய ஆளுன்னு நிலையில எங்களுக்கே தெரியும். உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாடு congress கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழகத்திலே நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிட்டோம். இந்தியாவில் கொஞ்சம் விட்டுட்டோம், நாம கொஞ்சம் விட்டுட்டோம். நீங்க சொன்ன மாதிரி இ கே இளங்கோவன் சொன்ன மாதிரி எவ்வளவு நாளுன்னு பார்க்க வேணாம், கவலைப்படாதீங்க. இந்தியாவை காக்க வேண்டும் என்றால் Congress ஐ விட்டால் வேறு வழி இல்லை, இந்த இயக்கத்தை விட்டால் வேறு வழி இல்லை. இந்த தேசத்தை காப்பதற்கு அதோ எங்களுடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் கரந்து கரந்தூக்கி நிற்கிறார்கள். அவருடைய வேட்பாளராகத்தான் இங்கே நம்முடைய சிவாவை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக இருந்து உதயசூரிய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். என் அருமை உடன்பிறப்புகளே, இந்தியாவிலே எந்த எந்த நாட்டிலேயும் எந்த மாநிலத்திலேயும் இல்லை ஆயிரம் ரூபாய் அள்ளி தந்திருக்கிற வள்ளலுடைய சின்னமா உதயசூரியன். காலையில சிற்றுண்டி தருகிறாரே. நாங்களாம் கிராமத்தில் படிச்சவங்க. இங்க நான் வழுதாவூர் எங்க ஊரு. வழுதாவூர்ல பார்த்தீங்கன்னா காலையில இப்ப ஸ்கூலுக்கு போகும்போது எங்க அப்பா காலையில ஏர் ஓட்டி போயிடுவார், எங்க அம்மா கடை வெட்ட போயிடுவாங்க. காலையில சாப்பாடு இருக்காது, பசியோடு தான் ஸ்கூலுக்கு போனேன். பால் நினைத்தோட்டும் தாயினும் சால பரிந்தனின் பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தத்தை தருகிற தலைவர் தளபதி அவர்கள் ஒரு தாயாக இருந்து நம்முடைய குழந்தைகளுக்கு காலை உணவு தருகிறாரே, அவருடைய சின்னந்தாமா உதயசூரியன். அந்த உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று Congress பேரியக்கத்தில் வந்திருக்கிற பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.